கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 26ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 12ஆம் திருநாள். அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை, கடகராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். அவிட்ட நட்சத்திரங்கிறது காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் ஆனால் இன்றைய நாள் பார்க்கும்பொழுது பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனுங்கிறது பொதுவாக வீடு, மனை, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்கள் கொடுக்கும். ஆண்களுக்கு பயங்கரமான சுகத்தையும் போகத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். பெண்களுக்கு கோபதாபங்களையும் சண்டைகள் சச்சரவுகளையும் கொடுக்கும். சில பேருக்கு வந்து வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள்லாம் ஏற்படும். ஸோ டிபெண்ட்ஸ், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறது, இணைந்து இருக்கிறது. சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி, குருவுடைய நட்சத்திரம். ஆனால் சந்திரன் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து அல்டிமேட்டாக சுக்கிரனை கனெக்ட் பண்ணுறார். ஸோ அண்ணன் தம்பி, சகோதரர்கள், மூத்தவங்க இவங்க மூலியமாக நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். திடீர் பணவரவுகள் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். எதிர்பாராத தனப்பிராப்தம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் பெரிய அளவுக்கு மேன்மை உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆஃபர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய பிராப்தம் இருக்குது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நல்ல செலவுகள், அதாவது சுபகாரியங்களுக்காக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக உங்களுடைய ஆண்கள் ரொம்ப முக்கியமான செலவுகள் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு தேவையான விஷயங்கள் அவர்களே வாங்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் தெய்வ அனுகிரகம்ங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய. அதில் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் 9, 11 கூடிய பாவகங்கள் செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக போன ஜென்மத்தில் யார் உங்கள் மனைவியாக இருந்தாங்களோ அவங்களே மறுபடியும் வருவாங்க. அதனால் யாரெல்லாம் வந்து அதாவது நல்ல பொண்ணை பார்க்குறீங்களோ அவங்களுக்குலாம் அது நடக்கும். நிறைய பேர் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பண்ணுறது, நிறைய பேருக்கு வந்து கிஃப்ட்டு, எதிர்பாராமல் கிஃப்ட்டு, ட்ராவல் ப்ளஸ் கிஃப்ட், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நாள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். முடிஞ்ச அளவுக்கு பெண்களிடம் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பிய ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கோதுமை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு டென்ஷன் ஆகக்கூடாது. அதுவும் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் உங்களுடைய 8, 10 கூடிய பாவங்கள் செயல்படும் பொழுது பேசிக்கலாக வண்டி வாகனங்களுக்காக செய்ய வேண்டிய இன்சூரன்ஸ் எது இருந்தாலும் கரெக்டாக முடிச்சிருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உண்டாக்காமல் இருந்தாவே சரி. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியான் நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான். நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து ஃபேமிலியோடு எங்கேயாவது ட்ரிப்பு போகிறது, கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, திருவண்ணாமலை சென்று வருவது, முருகன் கோவிலுக்கு சென்று வருவது. அதே மாதிரி மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமாக இருந்தால் கூட ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா கூட நல்லா சேஞ்ச் கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் Simmam த்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கை துணையை நன்றாக அவங்களுடைய மனசு விட்டு பேசுகிற மாதிரி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் நிறம் ப்ளூ நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை அதிகரிக்க வேண்டும். சண்டை சச்சரவுகளுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு போகக்கூடாது. பெண்கள் வந்து அடுப்படியில் வேலை செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக வேலை செய்யணும். கத்தியை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி கையை கிழிச்சக்கூடாது. கேஸை க்ளீன் பண்ணுறேன், சிலிண்டரை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி அந்த வால்வ்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகும், அதெல்லாம் பார்த்துக்கணும். புதிய விஷயங்கள் பழைய விஷயங்களை பற்றி பேசி சண்டை விஷயங்களில் வந்து இழுக்காமல் இருக்கிறது நல்லது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், மற்றபடி பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு மன வாழ்க்கை சீராகும். விட்டு போன தம்பதியர்னா ஒன்று சேருவீங்க. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், காதல் கை கூடுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. சத்தியமாக நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. சுகஸ்தானம்னா என்ன அர்த்தம்? அம்மா கையில் சாப்பிட்றது ஒரு சுகம், அம்மாவுடைய அரவணைப்பு வாங்கிறது ஒரு சுகம். அதில் 4 6 கூடிய பாவகங்கள் நல்லா செயல்படுறதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வீடு நிலப்புலன்கள் விஸ்தீரணம் பண்ணுறது, பெருசு பண்ணுறது, லோன் அப்ளை பண்ணுறது, அது உங்களுக்கு சாங்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள், தனப்பிராப்தம் நல்லா இருக்கும். இளைய சகோதரன் சகோதரிகள் யார் அம்மாவுடைய, அதாவது மாமா சம்மந்தப்பட்ட அத்தை சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய விரிசல்கள் எல்லாமே ஓரளவுக்கு செட் ஆகும். ரெண்டு நாள் பொதுவாகவே நிறையா கமர்ஷியலான கெயின் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜேந்திர சுவாமிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொருளாதாரத்துடைய மனசங்கடங்கள் ஃபஸ்ட்டு நிவர்த்தி ஆகும். அதுதான் விஷயம். ஆனால் சந்திரன் சனி சேர்க்கை, சனி சந்திரன் சேர்க்கைங்கிறது பணம் சம்மந்தப்பட்ட தட்டுப்பாடுகள் நிகழும், அதாவது அகலும். அது ரெண்டு விஷயங்கள். சனி நின்ற நட்சத்திரம் குரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் என்ற நாள் அவிட்ட நட்சத்திரம், அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனாக இருக்கிறனால பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு, மன சந்தோஷம் உண்டு. மூக்கு தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட உபாதைகள், நிறைய பேர் தேவையில்லாத பிரச்சனைகள், இதெல்லாமே ஓரளவுக்கு கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்புணர்ச்சி இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் ஈஸியாக செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும். காசு பணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு சால்வ் ஆகும். ரெண்டாம் இடம்ங்கிறது பொதுவாகவே ஒரு பணத்தை நம்ம எப்படி மற்றவங்கக்கிட்ட வாங்குறதுன்னு ஒன்று, ரெண்டாவது எப்படி செலவு பண்ணுறதுன்னு ஒரு ஃபார்முலா மாதிரி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, எல்லாத்துலேயுமே சந்தோஷம் திருப்தி அளிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே ஒரு வேகத்தை அதிகமாக இருக்கும், சுறுசுறுப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், எல்லாத்தையுமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிற ஒரு மனப்பான்மை அதிகரிக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் மிக சிறப்பாக காட்டக்கூடிய அற்புதமான நாள். உங்களால் எல்லாத்தையுமே பண்ண முடியும். அந்தளவுக்கு தீர்க்கமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, எஃப்டி போடுறது, வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி புது புது விஷயங்களில் எப்படி நம்ம பணத்தை பெருக்கலாம், எப்படி வந்து ஒரு விஷயத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகலாம் அப்படிங்கக்கூடிய மனப்பான்மை உருவாகக்கூடிய நாள். பொதுவாகவே இன்றைய நாள் வந்து ரொம்ப நன்னா இருப்பீங்கன்னு சொல்லலாம். எந்த விஷயமா உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். மிக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் வந்து Mesham, இரண்டாவது Dhanushu, மூன்றாவது Simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, சுறுசுறுப்பாக இன்றைய நாள் நீங்கள் திகழ எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.